Hi friends, welcome to Jamee Cooking channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா பச்சை சுண்டைக்காய் வச்சு குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த சுண்டைக்காவில் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள்லாம் உண்டு. அதே போல் இந்த சுண்டைக்காவை வாரத்தில் ஒரு நாளாச்சும் இதை செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் இங்கே பார்த்திங்கன்னா பச்சை சுண்டைக்காய் தான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். எல்லா சுண்டைக்காயிலையும் இருக்கிற காம்பை அதுமாரி கிள்ளி எடுத்து வச்சிடணும். முதல்ல சுண்டைக்காயில் இருக்க விதையை எடுக்கணும். அதுக்கு இது மாதிரி ஒரு வெயிட்டான பொருளை வச்சு அந்த சுண்டைக்காவை முதல்ல நசுக்கிக்கலாம். நசுக்கி வச்சுருக்க சுண்டைக்காயை 2-3 டைம் தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சுண்டைக்காவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ குழம்பு செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Jamee Cooking சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கணும். கடுகு பொரிஞ்சோடனே வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இங்கே அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க நான் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது ரெண்டுமே நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வதக்கும் போதே உரிச்சு வச்சுருக்க பூண்டை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த வெங்காயத்து கூட இந்த பூண்டு கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயமும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். தக்காளி வதக்கும் போதே கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், உப்பு, அப்புறம் பெருங்காயத்தூள் இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அடுத்து இதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காவை சேர்த்துக்கணும். சேர்த்து இதுவுமே இந்த தக்காளி கூட வதக்கிக்கலாம். வெங்காயம் சேர்க்கும்போது சுண்டைக்காவை சேர்த்துருக்கலாம். அதுமாதிரி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுண்டைக்காவை கலர் மாறிடும். இந்த தக்காளி கூட சுண்டைக்காவை சேர்க்கும்போது அந்த கலர் மாறாது. அதுக்காக தான் நான் வெங்காயத்தை கூட சேர்க்காம இந்த தக்காளி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சுண்டைக்காவை சேர்த்துருக்கேன். அடுத்து குழம்பு மிளகாத்தூளை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா மசாலா அந்த தக்காளி எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. அடுத்து இதில் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்புமே பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இந்த அளவுக்கு வந்திருக்கு. கடைசியாக இதில் வெல்லம் சேர்த்த பிறகு ஒரு 2 நிமிஷம் கொதித்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பரான சுண்டைக்காய் குழம்பு ரெடி. மதிய டைம் சூடான சாதத்தில் இந்த குழம்பை ஊற்றி தொட்டுக்க உருளைக்கிழங்கு பொரியலோ இல்லை அப்பளமோ தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.